3, 2, 1.
Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ Quarterly Examinations வந்து எல்லாத்துக்கும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு சிலவங்க ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது plustwoக்கு இன்னைக்கு அசான் டேட் பிரகாரம் வந்து Quarterly Examination start ஆகிருந்திருக்கணும். 10th வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எல்லாத்தோட எய்ம் என்னன்னா நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும் தான் எல்லாருமே நினைக்கிறீங்க. ஆனா மார்க் வருதா? ஏன்னா இப்போ உங்க கூட படிக்கிறவங்களோட ஏஜ் என்ன, உங்களுக்கு என்ன வயசோ அதே ஏஜ் தான் வந்து உங்க கிளாஸ்ல வந்து டாப்பரா எடுக்கிறவங்க. அவங்களுக்கும் வந்து நீங்க என்ன பொசிஷன்ல இருக்கீங்களோ அதே மாதிரி தான் அவங்களுடைய பொசிஷனும். அவங்க மட்டும் எப்படி வந்து சாதிக்கிறாங்க? முதல்ல வந்து ஸ்டூடெண்ட் நீங்க வந்து செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணணும். அதாவது அல்டிமேட் உங்களோட எய்ம் என்னன்னா போர்டு எக்ஸாமினேஷன்ல நல்ல மார்க் வாங்குறது தான். அதுக்கு முன்னாடி Quarterly Examination சொல்லி எல்லா ஸ்கூல்லையும் நடக்கிறது எதுக்குன்னா உங்களை செல்ஃப் அனாலிசிஸ் பண்றதுக்கான சரியான இடம் எது? Quarterly examination. இந்த குவார்டர்லி எக்ஸாமினேஷனோட அவுட்புட் வந்து நீங்க எப்படி வந்து உங்க செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணணும், வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து டீட்டெயிலா போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Quarterly Examinations, இந்த Quarterly Examination இது வந்து அவேக் கால், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த Quarterly Examination தான் வந்து நீங்க பப்ளிக் எக்ஸாமினேஷன்ல என்ன மார்க் எடுக்க போறீங்களோ அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மா வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த குவார்டர்லி எக்ஸாமினேஷனோட மார்க் பேஸ் பண்ணி தான் வந்து நீங்க வந்து அடுத்த உங்களுடைய படிப்போட ஷெட்யூல், உங்களுடைய ஆட்டிடியூடு, நீங்க வந்து எந்த இடத்துல இருக்கீங்க, உங்க பொசிஷன் எந்த இடத்துல இருக்கு, இது எல்லாமே அனலைசைஸ் பண்றதுக்கான சரியான இடம் எதுனா இந்த Quarterly Examination மார்க் தான். நம்ம நிறைய ஸ்கூல்ஸ்க்குலாம் வந்து மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் போறோம். அந்த மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் போகும்போது நம்மளோட மெயின் டாபிக் என்னன்னா how to overcome the exam fear. Exam ஃபியரை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணணும், செல்ஃப் அனாலிசிஸ், நீங்க வந்து எப்படி வந்து உங்களை நீங்களே வந்து சுய பரிசோதனை பண்ணிக்கிறது தான் நம்ம வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லயும் பண்றோம். அப்போ வந்து நம்ம வந்து பார்க்குற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து ஒரே மாதிரி ஏஜ்ல தான் இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களே யோசிக்கலாம், நம்ம ஏஜ்ல இருக்கிற அதே ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து நம்மளோட நல்ல மார்க் எடுக்கிறாங்க. மேபி ஃபர்ஸ்ட் ரேங்க்னு சொல்லி நம்ம கம்பேர் பண்ணோம். நம்ம எப்பவுமே ரேங்கை பத்தி பேசுறது இல்லை, பட் உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட் வந்து எப்படி வந்து அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறான், நீங்க ஏன் வந்து அந்த ரேங்க் எடுக்கிறது இல்லைன்னு முதல்ல வந்து நீங்க உங்களுக்குள்ள வந்து செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணணும். நல்லா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து நீங்க லேக் ஆவீங்கன்னா லிசனிங். அதாவது ஸ்கூல்ல வந்து உங்களுடைய டீச்சர் நடத்துறத வந்து டென்டேட்டிவா லிசன் பண்ணணும். இந்த லிசனிங் தான் ரொம்ப முக்கியம். ஆனா நீங்க வந்து சொல்லலாம், சார் என் ஃப்ரெண்டு வந்து அவன் சும்மா வந்து கிளாஸ்லாம் கவனிக்க மாட்டான், ஆனா அவன் மட்டும் மார்க் எடுக்கிறான்னு நீங்க எல்லாரும் சொல்லலாம். நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து கிளாஸ்ல வந்து கவனிக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் அவன் வந்து கண்ணு இப்படி இப்படி போலாம் தவிர அவனுடைய காது வந்து என்னவா இருக்கும், பெர்ஃபெக்டா லிசன் பண்ணிட்டு இருக்கும். நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சார் வந்து நான் வந்து டியூஷனுக்கும் போறேன், கிளாஸுக்கும் போறேன், அங்க ஒரு விதமா நடத்துறாங்க, இப்படி ஒரு நடத்துறாங்க, எனக்கு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியலன்னா இது எல்லாமே ஒரு சாக்கு தான். நீங்க வந்து மார்க் எடுக்காததுக்கு நீங்க சொல்ல வேண்டிய சாக்கு தான். நீங்க கிளாஸ்ல வந்து அட்டென்டிவா வந்து உங்க டீச்சர் சொல்றதை நீங்க அப்படியே வந்து நீங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த இதுவுமே வராது. ஸோ இப்போ எல்லாருமே சொல்லலாம், சார் இப்போ வந்து பேரண்ட்ஸ் சொல்லலாம், சார் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட், என்னுடைய பையன், என்னுடைய பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் செல்போன் பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னா, செல்போனுக்கு நான் எகென்ஸ்ட் கிடையாது, செல்போன் பார்க்கக்கூடாதுன்னு கிடையாது. செல்போன்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள்கிட்ட வந்து என்ன இருக்கணும், செல்ஃப் ஒழுக்கம் இருக்கணும். இப்போ வந்து உங்களுடைய அல்டிமேட் எய்ம் என்னன்னா நல்ல மார்க் எடுத்து நல்ல காலேஜ் சேரணும். அதுக்கான ஒரே ஒரு இது என்னன்னா உங்களுடைய மார்க் மட்டும்தான். உங்களுடைய மார்க் ஒண்ணு தான் வந்து நீங்க நல்ல காலேஜில் சேர்றதுக்கும் ஒரு காலேஜில் சேர்றதுக்கும் வித்தியாசம். என்னுடைய வேர்ட் நல்லா பாருங்க, காலேஜில் சேர்றதுக்கும் ஒரு நல்ல காலேஜில் சேர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க ஒரு நல்ல காலேஜில் போய் சேரணும்னா ஆப்வியஸ்லி என்ன வேணும், மார்க். இப்போ கவுன்சிலிங் நடக்கட்டும், நீட் இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுடைய மார்க் பேஸ் பண்ணி தான் வந்து அட்மிஷன் நடக்கும். ஸோ என்னதான் வந்து உங்க பேரண்ட்ஸ் வந்து ஹை லெவல்ல இன்கம் இருந்தாலும் பேசிக் மார்க் இல்லாட்டினா நீங்க எதுவுமே வந்து சாதிக்க முடியாது. ஸோ அந்த மார்க் வாங்குறதுக்கு என்ன வேணும்னா ஃபர்ஸ்ட் வந்து லிசனிங் ஸ்கில். முதல்ல வந்து நீங்க லிசன், அதாவது உங்க டீச்சர் நடத்துறத வந்து ஃபுல்லா லிசன் பண்ணி திருப்பி வந்து வீட்டுக்கு வந்து உங்க டீச்சர் இன்னைக்கு என்ன சொன்னாங்களோ அதை வந்து நீங்க மறுபடியும் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு புரியலையா, நீங்க வந்து யூடியூப்ல வந்து என் நம்பர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் இருக்கு. நீங்க அந்த லெசனை வந்து நீங்க டைப் அடிச்சாவே வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுல யாரோட மெத்தடாலஜி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்க ஃபாலோ பண்ணி அதை மட்டும் தான் பார்க்கணும். ஆனா நம்ம செல்போன் எடுத்து நம்ம நினைக்கிறது வந்து லெசன் பண்ணும் நினைப்போம். அந்த லெசன் பண்ணவொடனே அடுத்த ஆப்ல வந்து ஒரு சினிமா சாங், அடுத்தது வந்து ஒரு காமெடி. இப்படிதான் நீங்க வந்து செல்போன் கொடுக்குறாங்க. ஆனா உங்க பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, என் பொண்ணு என் பையன் வந்து செல்போன்ல வந்து பாடம் படிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் வந்து 100% வந்து 100% கூட வேணாம், 75% வந்து நீங்க எத்தனை பேர் வந்து செல்போன்ல வந்து நீங்க ஸ்டடீஸ்க்கு மட்டும் யூஸ் பண்றீங்க? உண்மையிலே பார்த்தோம்னா 10% ஸ்டடீஸ் பண்ணி நீங்க 90% வந்து செல்போனை வந்து வேற வேற உங்களுடைய சிந்தனையை டிஸ்ட்ராக்ஷன் பண்றதுக்கு தான் பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல வந்து அந்த இடத்துல செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். அதாவது நிறைய பேர் வந்து பேரண்ட்ஸ் வந்து செல்போன் புடுங்கி வந்து செல்போன் பார்க்காம இருக்கலாம். பட் அதுவும் தவறு. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து என்ன வந்துச்சுன்னா செல்போன்ல தான் வந்து எல்லா லெசனோட டவுட்டு, உங்க ஸ்கூல் டீச்சர், உங்க எல்லாமே வந்து என்ன வந்துருச்சு, செல்போன் மூலியமா தான் வந்து உங்களுக்கு அசைன்மெண்ட்டோ யூடியூப் வீடியோஸோ ஷேர் பண்றாங்க. அதுல வந்து முதல்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு என்ன இருக்கும்னா டிசிப்ளின் இருக்கணும். நான் வந்து இனி வரும், அதாவது வரப்போற பப்ளிக் எக்ஸாமினேஷன்ல வந்து நான் சாதிப்பேன், என் கிளாஸ்ல வந்து என்னையோட வந்து ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறான், அவனும் என் வயசு தான், எனக்கு எங்க அம்மா அப்பா என்ன ஸ்பெண்ட் பண்றாங்களோ அதே தான் வந்து அவங்களுடையக்கும் அவங்க அம்மா அப்பா ஸ்பெண்ட் பண்றாங்க, கேட்கறது எல்லாமே எனக்கு அம்மா அப்பா வாங்கி தராங்க, எனக்கு வந்து பிடிச்ச ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்காங்க, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, பஸ் அண்ட் ஆட்டோல அனுப்புறாங்க, எல்லாமே எங்க அம்மா அப்பா வந்து நான் பிடிச்ச மாதிரி வந்து எனக்கு பண்றது. நீங்க உங்க பேரண்ட்ஸ்க்கு திருப்பி தர்றது என்னன்னா, அவங்களுடைய ஸ்பெண்ட் பண்ண மணிக்கு நீங்க ஒர்த்தபுள் மார்க் வாங்கி கொடுக்கறது தான். ஏன்னா இப்போ +2ல வந்து நீங்க எடுக்க போற மார்க் ஒன்று தான் உங்களை காலேஜ் டிசைட் பண்ணுவோம். அதே மாதிரி 10th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உங்களுடைய மார்க் வச்சு தான் வந்து நீங்க வந்து ஒரு நல்ல ஸ்கூல்ல வந்து நல்ல குரூப் எடுக்கிறாங்க யூஸ் ஆக போகுது. 10th வந்து நீங்க ஏனோ தானோ இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு குரூப் கொடுப்பாங்க. ஆனா அந்த குரூப் வந்து உங்களுடைய லைஃபை டிசைட் பண்ற மாதிரி இருக்குமா? ஸோ அதனால 10th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் எடுக்க போற குரூப் வந்து எனக்கு ஃபியூச்சரை டிசைட் பண்ணும், அதுக்கு வந்து நான் மார்க் எடுக்கணுமோ. அதே மாதிரி +2 படிக்கிறவங்க என் கேரியரை டிசைட் பண்ண போறதே என்னுடைய மார்க் தான், அதுக்கு வந்து நான் 100% வந்து எஃபர்ட் கொடுப்பேன்னு சொல்லி நீங்க எல்லாருமே முதல்ல படிக்க ஆரம்பிக்கணும். இன்னொரு மேஜர் எந்த இடத்துல நீங்க லேக் ஆவீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். ஏன்னா ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் என்னன்னா, காலையில நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு டிசைட் பண்ண போறது. நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, எங்க அம்மா அப்பா வந்து என்னை எழுப்பி விடுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. நீங்க தான் முடிவு பண்ணணும். நான் இன்னைக்கு காலையில 5 மணிக்கு எந்திரிச்சேன்னா நீங்க 5 மணிக்கு எந்திரிக்கணும். இல்ல நான் 6 மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைச்சீங்க, 6 மணிக்கு நீங்க முதல்ல எந்திரிக்கணும். ஆனா இப்ப இருக்கிற வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லேட் நைட் வரை வந்து நீங்க படிக்கணும்னு சொல்லி வந்து செல்லை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா செல்லை நீங்க படிக்கிறீங்களோ இல்லையான்னு ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆனா மினிமம் வந்து டாக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க 8 மணி நேரம் வந்து உங்களுக்கு தூக்கம் தேவைன்னா 8 மணி நேரம் தேவையில்லை. நீங்க மினிமம் 6 மணி நேரம் தூங்கிட்டு மிச்சம் இருக்கிற டயத்துல வந்து நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்க ஸ்டடீஸ்க்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. ப்ராப்பர் டைம் மேனேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து நீங்க பக்காவா வந்து உங்களை குரூம் பண்றதுக்கு ப்ராப்பர் டைம் மேனேஜ்மெண்ட், எந்த டயத்துல படிக்கணும், எவ்வளோ நேரம் படிக்கணும், எவ்வளோ நேரம் பிரேக் பண்ணணும், கிளாஸ் ரூம்ல வந்து எக்ஸாம் ஹாலில் வந்து எப்படி இது பண்ணணும், எவ்வளோ நேரம் ஷெட்யூல் பண்ணணும், இது எல்லாமே டைம் மேனேஜ்மெண்ட் தான். எல்லாருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எப்படி படிக்கணும், டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், எப்படி வந்து டிஸ்ட்ராக்ஷனை ஓவர் கம் பண்ணணும், இதுக்கான எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் வரும். ஸோ எல்லாருமே வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லைஃபை டிசைட் பண்ண போகிறது இந்த YouTube channel Career Guidance Guru சேனலாக தான் இருக்கும்னு நான் கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறேன். என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share, subscribe. Bye.